Welcome to Asathal mami channel. புளிச்சக்கீரை இதை வச்சு ஆவக்காய் ஸ்டைலில் ஒரு ஊறுகாய் இது எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் கடுகு, வெந்தயம், புளி, காஞ்ச மிளகா, பெருங்காயம், நல்லெண்ணெய், பச்சை மிளகா. வாங்க இது எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். நல்லா கடாய் காஞ்சிடுச்சு. இப்போது கடுகு, வெந்தயம் ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வாசனை வர வரைக்கும் வறுத்துனா போதும். நான் இந்த அளவுக்கு வறுத்தா போதும். கடுகு நல்லா வெடிக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வறுத்தா போதும். கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகா, பச்சை மிளகா இதையும் போட்டு நல்லா இந்த அளவுக்கு வறுத்தா போதும். கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த கோங்குரா இலை, புளிச்சக்கீரை, அதோட இந்த புளி நம்ம தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கோம், இந்த புளியும் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கியாச்சு. அதுக்கு தேவையான அளவு உப்பு. நல்லா வதங்கி கொஞ்சமாக எடுத்து பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவு போதும். இப்போது இந்த வதக்கின எல்லாத்தையும் நல்லா ஆறுன விட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் இந்த கடுகு, வெந்தயம் வறுத்து வச்சுருக்கோம்ல, இதை முதல்ல நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பச்சை மிளகா, காஞ்ச மிளகா நம்ம அதை வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கோங்குரா கீரை, அது வதக்கினோடனே இத்தினோண்டு ஆயிடுச்சு. அதுவும் புளியும் சேர்த்து வதக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். இதே மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இது நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். ஊறுகாய் ரெடி ஆகிடும். வாங்க பார்க்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி அதில் நல்லா நல்லா சூடாகட்டும். நல்லா சூடாயிடுச்சு. கடுகு, பெருங்காயம் நல்லா அந்த கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா ஓங்கூரா, அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்க போகிறோம். கொஞ்சோண்டு வெல்லம் மட்டும் போட்டு இறக்கிடலாம். நல்லா இது சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி பசஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே நான் போட்ட எல்லா பொருளையும் போட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.